தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நாட்டை விட்டு தப்பி ஓடினார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். நாட்டை விட்டு தப்பி ஓடினார். நாட்டை விட்டு தப்பி ஓடுனாங்கன்னா அது யாராக இருக்கும்? குற்றவாளிகளாக தான் இருக்கும், கொள்ளையடிக்கிறவங்களாக தான் இருக்கும். வேறு யாருமே இல்லை. திமுக காரவங்க தான் நாட்டை விட்டு இப்போ தப்பி ஓடிருக்காங்க. வேறு யாரும் இல்லை. நம்முடைய துணை முதலமைச்சர் இருக்கார்ல உதயநிதி, அந்த உதயநிதியுடைய நெருங்கிய நண்பர் ரத்தீஷ். அவர் ரத்தீஷ்ங்கிறவர் உதயநிதியோட பினாமி. அந்த ரத்தீஷுடைய வீட்டில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்துகிறாங்க. சோதனை நடத்த வரதை தெரிஞ்ச உடனே ரத்தீஷுடைய வீட்டுக்காரவங்க எல்லாமே ஓடி போயிட்டாங்க. ரத்தீஷும் தலைமறைவாயிட்டார். சோதனை நடத்தி ஆவணங்களை கைப்பற்றி அந்த வீட்டை அமலாக்கத்துறை பூட்டி சீல் வச்சுச்சு. அதே மாதிரி உதயநிதிய உதயநிதியுடைய நெருங்கிய நண்பர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அமைச்சர், அவருடைய உறவினர் ஆகாஷ் பாண்டியன், ஆகாஷ் பாஸ்கரன், அவருடைய வீட்டிலும் அமலாக்கத்துறை சோதனை நடந்துச்சு. அவரும் தப்பி ஓடிட்டார். இரண்டு பேர் மேலும் அமலாக்கத்துறை கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி வந்து என்ன விஷயம் கேட்டிங்கன்னா, தலைமறைவானவங்க துபாய்க்கு தப்பி ஓடிருக்காங்க. துபாயிலேருந்து கடைசியாக லண்டனுக்கு தப்பி ஓடிருக்காங்க. உதயநிதி வந்து இந்த விஷயத்தில் மாட்டிக்கிட்டாப்புல. இந்த ரெண்டு பேருமே உதயநிதியோடைய பினாமி அப்படிங்கிறாங்க. ஒரு சாதாரண இளைஞன் ஐநூறு கோடி ரூபாய்க்கு பங்களா கட்டுறாப்புல. ரத்தீஷ் வந்து ஐநூறு கோடி ரூபாய்க்கு பங்களா கட்டுறாராம். ஆயிரம் கோடி ரூபா ஐநூறு கோடி ரூபா போட்டு படம் தயாரிக்கிறாங்க. எப்படி இத்தனை கோடி வந்துச்சுன்னு சொல்லி கேட்டால், உதயநிதியோடைய பினாமி தான் இந்த ரத்தீஷ், இந்த ஆகாஷ் பாஸ்கரன். அமலாக்கத்துறை கிடுக்குப்பிடி பிடிச்ச உடனே இன்றைக்கி வந்து தப்பி ஓடிட்டாங்க. இன்றைக்கி முதலமைச்சர் வந்து தன்னுடைய மகனை காப்பாற்றணுங்கிறக்காக வேண்டி டெல்லிக்கு போயிருக்காப்புல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகிய மூன்று ஆண்டுகளில் நடைபெற்ற நிதி ஆயோக் கூட்டத்தை அப்படியே புறக்கணிச்சாப்புல, வீரவசனம் பேசிட்டு. இன்றைக்கி சரண்டர் ஆகிட்டாப்புல. டெல்லியில் போய் சரண்டர் ஆகி தன்னுடைய மகனை காப்பாற்றுறதுக்காக வேண்டி போகிறாப்புல. இவர் போகிறதுக்கு முன்னாடி இவருடைய தங்கச்சி கனிமொழி போய் நிர்மலா சீதாராமனை சந்தித்து ரகசிய பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. அடுத்தது வந்து மு க ஸ்டாலின் வந்து இன்றைக்கி டெல்லி போகிறாப்புல. ஆயோக் கூட்டத்தில் பங்கேற்றுட்டு பிரதமர் எல்லாத்தையும் சந்திச்சுட்டு அமித்ஷாவை போய் ரகசியமாக போய் சந்திக்கிறாரு. மேலும் பல தலைவர்களை வந்து சந்திக்கிறார். இன்றைக்கி நாட்டை விட்டு தப்பி ஓடிட்டாப்புல ரத்தீஷ், ஆகாஷ் பாஸ்கரன். இது திமுக காரர்களுடைய இயல்பு. கொள்ளையடிக்கிறவங்க சட்டத்துக்கு பயந்து தப்பி ஓடுறது இயல்பு தானே.